நானோ கிரீனு அடித்த பின்னாடி பூ நல்லா தெளிவு இருக்குது, பெருவெட்டு இருக்குது.
ஆ.
பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் நல்லா நனையிற மாதிரி அடிக்கணும். 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து 10 மில்லி ஒரு டேம் ஒரு இதுக்கு வந்து கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா நல்லா ரிசல்ட் இருக்குது, சூப்பராக இருக்குது.
சரிங்க.
அந்த பெயின் வந்து அதிகமாக இருந்துச்சு. அந்த டாக்டர் இதுலேயே வந்து அந்த கம்பெனி வந்து வாங்கி பிளான்ட் வாரியர்னு ஒன்று வாங்கி அடித்தோம்.
சரிங்க.
அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரி கிரீன் ஒன்று வாங்கி அடித்தோம். அது வந்து டானிக்கு.
ம்.
அது வந்து அந்த மாதிரி வெயில் காலத்துக்கு அந்த வெப்பத்தை வந்து நல்லா தாங்கி வளர்கிறதுக்கும், ரெண்டாவது அந்த வெயில் காலத்தில் பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கருகும், அந்த கருகாமல் இருக்கிறதுக்கு இந்த நியூட்ரி கிரீன் கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டுமே வாங்கி யூஸ் பண்ணியிருந்தேன். ரெண்டாவது கூட வந்து ஒட்டு பசை வாங்கி கலந்து அடிச்சேன்.
சரிங்க.
இது ரெண்டுமே நல்லா ரிசல்ட் இருந்துச்சு.
ம்.
கோடை காலத்தில் மழை பெய்கிற டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புழுவினுடைய தாக்கம் அதிகமாக இருந்துச்சு.
சரிங்க.
அப்போ வந்து இந்த டாக்டர் தயாரிப்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அட்டாக்கர் அப்படின்னு ஒரு இது கொடுத்தாங்க.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நியூட்ரி கிரீன் ஒட்டு பசை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு பசையும் கொடுத்தோம். நாங்கள் 7 7 7 7 டேங்க் வச்சு அடித்து தெளிச்சிருக்கோம்.
சரிங்க.
நல்லா ரிசல்ட் இருக்குது.
ஓகே.
புழு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு காலையில் அடித்தோம், மறுநாள் சாயங்காலம் விடிய காலம் பூ பறக்குவோம். பூ பறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா புழுனுடைய புழு பூரா எதுவுமே இல்லை, இறந்து போச்சு, பூராமே இல்லை.
ம். வணக்க விவசாய தோழர்களை, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் பார்த்தீங்கன்னா நம்ம தேனி மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். நேரு அவர்களின் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். விவசாயியை சந்திக்க வந்திருக்கோம். ஐயா வணக்கம்.
வணக்கம், என் பேர் பி நேரு, ஏத்தக்கோயில் கிராமம், ஆண்டிப்பட்டி பட்டம், தேனி மாவட்டம்.
இப்போ டாக்டர் விவசாயத்திலேருந்து நானோ கிரீன் லிக்விட் ஃபெர்டிலைசர் வாங்கி பயன்படுத்தியிருக்கீங்க. இந்த விவரம் எப்படி தெரிய வந்ததுங்க?
பக்கத்தில் சொன்னாங்க மல்லிகைப்பூக்கெலாம் நல்லா ரிசல்ட் இருக்குது, ரோஸுக்கு நல்லா ரிசல்ட் இருக்குன்னு மார்க்கெட்டில் பேசுனாங்க.
ம்.
அவங்ககிட்ட தான் நம்பர் வாங்கி இந்த மாதிரி யூடியூப் சேனலில் வந்து பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரிங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு 25 சென்ட் போட்டிருக்கோம்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா இப்போ அன்றாட பறிப்பு வந்து குறைஞ்சபட்சம் 20லேருந்து 40 கிலோ வரைக்கும் சராசரியாக கிடைக்குது.
ஆ.
நானோ கிரீனு அடித்த பின்னாடி பூ நல்லா தெளிவு இருக்குது, பெருவெட்டு இருக்குது.
ஆ.
பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் நல்லா நனையிற மாதிரி அடிக்கணும். 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து 10 மில்லி ஒரு டேம் ஒரு இதுக்கு வந்து கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா நல்லா ரிசல்ட் இருக்குது, சூப்பராக இருக்குது.
இப்போ ரோஸ் வந்து ஆந்திரா பன்னீர் ரோஸ் வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார்,
இப்போ வந்து எவ்வளோ பரப்பில் வச்சுருக்கீங்க?
20 சென்டில் வச்சுருக்கோம் சார்.
ஓகே. எவ்வளோ செடி இருக்குங்க?
மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 800லேருந்து 900க்குள்ளே தான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. இது எல்லாமே ஒசூர் பிரீடு தானுங்களா? ஒசூர்லேருந்து தான் வாங்கிட்டு வந்து தான் வச்சுருக்கேன்.
ஒசூர் பீடு தான், ஒசூர் பீடு.
சரி சரி. எத்தனை வருஷம் செடியாக இருக்குங்களே? எவ்வளோ எவ்வளோ?
இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா 10 மாதம் செடி.
சரிங்க. ஓகே. இப்போ டாக்டர் நானோ கிரீன் வாங்கி பயன்படுத்தியிருக்கீங்க. இதுக்கு எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லியிருந்தாங்க, நீங்கள் எப்படி பயன்படுத்தியிருந்தீங்க?
அதாவது அவங்க வந்து லிட்டருக்கு வந்து 10 மில்லி சொன்னாங்க ரோஸ்க்கு.
ம்.
அந்த அதை நான் 12 லிட்டர் டேங்க்கு வந்து பார்த்துக்கிறப்ப நாங்கள் 120 மில்லி ஊற்றுவோம்.
ம்.
ஊற்றி தான் பயன்படுத்தியிருக்கோம். அவங்க வந்து கம்பெனியில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து முதல் நாள் வந்து தண்ணி பாய்ச்சிருங்க, மறுநாள் காலையில் வந்து 6 to 8க்குள்ளே விடியறது விடிய காலம் ஸ்ப்ரே பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும்னு சொன்னாங்க.
ம்.
அதே மாதிரி இதை 2 தடவை வாங்கி இப்போ யூஸ் பண்ணி பார்த்தா நல்ல ரிசல்ட் இருக்குது.
ஓகே.
நான் பெரும்பாலும் இது இந்த கம்பெனி ப்ராஜெக்டில் நிறையா வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன், நல்லா தான் ரிசல்ட் இருக்குது.
சரிங்க சரிங்க. இது அடித்த பிற்பாடு உங்களுக்கு செடியில் என்னென்ன மாற்றம் தெரியுது அது சொல்லுங்க.
மாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பூ வந்து பெருவெட்டு இருக்குது, நல்ல கலர் இருக்குது, தளவுத்தன்மை வந்து அதிகமாக இருக்குது, மொட்டுகள் வந்து அதிகமாக பூக்குது, சிறப்பாக இருக்குது.
இப்போ நானோ கிரீன் 2 முறை அடிச்சிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி செடியினுடைய தன்மைக்கும் இப்போ இருக்கிற தன்மைக்கும் வித்தியாசம்?
மார்க்கெட்டில் வந்து தான் அது ரிசல்ட் தெரியும். அங்கே பூ மற்ற பூக்கும் நம்ம பூக்கும் நல்ல கலர் இருக்கும், பெருவெட்டு இருக்கும், காம்பு நிகழம் இருக்கும், நல்ல கலர் ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக கொஞ்சம் விலையும் பார்த்தீங்கன்னா 10 20 இது கூட தான் முக்கியம். எல்லாம் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 30 கிலோ கூட தாண்ட முடியல.
ஆ
இப்போ 40 கிலோவுக்கு மேலே வருது.
சரி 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 சரிங்க. இப்போ நானோ கிரீன் பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு ஐயா இப்போ நம்ம ரோஸ் ஆந்திரா பன்னீர் ரோஸ்க்கு வந்து நீங்கள் doctor nano green liquid fertiliser வாங்கி பயன்படுத்தினீங்க.
பயன்படுத்த முடியாது, 40 கிலோவுக்கு மேலே வருது.
நல்லா பூ வளர்ச்சி எல்லாம் இருந்ததுங்க. பூ திரட்சியாக இருக்குது, கலர் வந்திருக்கு, நம்ம மார்க்கெட்டில் நம்ம பூ வந்து எடுபடுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சம்மர் டைமில் வந்து நம்மக்கிட்ட நிறைய இடுபொருள் வாங்கியிருந்தீங்க. அதில் ஒன்று பிளான்ட் வாரியர் நியூட்ரி கிரீனோ. இது எப்படி பயன்படுத்தினீங்க, எதுக்காக முதல்ல ஸ்பெசிஃபிக்காக வாங்கியிருந்தீங்கன்னு சொல்லுங்கள்.
சார் இதில் மழை எங்களுக்கு வெயில் காலத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேன் வந்து அதிகமாக இருந்துச்சு.
சரிங்க
அந்த டாக்டர் இதுலேயே வந்து அந்த கம்பெனி வந்து வாங்கி பிளான்ட் வாரியர்னு ஒன்று வாங்கி அடித்தோம்.
சரிங்க.
அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரி கிரீன் ஒன்று வாங்கி அடித்தோம். அது வந்து டானிக்கு.
ம்
அது வந்து அந்த மாதிரி வெயில் காலத்துக்கு அந்த வெப்பத்தை வந்து நல்லா தாங்கி வளர்கிறதுக்கும், ரெண்டாவது அந்த வெயில் காலத்தில் பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கருகும், அந்த கருகாமல் இருக்கிறதுக்கு இந்த நியூட்ரி கிரீன் கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டுமே வாங்கி யூஸ் பண்ணியிருந்தேன். ரெண்டாவது கூட வந்து ஒட்டு பசை வாங்கி கலந்து அடிச்சேன்.
சரிங்க.
இது ரெண்டுமே நல்லா ரிசல்ட் இருந்துச்சு.
ம்
ஐயா, அதாவது ஒரு லிட்டருக்கு வந்து பிளான்ட் வாரியர் வந்து பார்த்தீங்கன்னா 2 மில்லி ஒரு லிட்டர் தண்ணிக்கு. அதே இது நியூட்ரி கிரீன் வந்து ஒரு லிட்டருக்கு வந்து 4 மில்லி, அது கூட ஒட்டு பசை வந்து அரை மில்லி கலந்து அடிச்சிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 25 சென்ட் 7 டேங்க் அடிச்சிருக்கோம்.
சரிங்க.
நல்ல ரிசல்ட் இருக்கு. பூச்சி பேனு எதுவுமே இது கூட அட்டாக் பண்ணல, நல்லா இருந்துச்சு. வெயில் காலத்துலையும் பூ வந்து சம்மர் டயத்துலையும் கூட பூ நல்லா தெளிவாக இருந்துச்சு. மருந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா முதல் நாள் வந்து தண்ணி பாய்ச்சிடணும். சாயங்காலம் தண்ணி பாய்ச்சிட்டு காலையில் விடிய காலம் 6 to 10க்குள்ளே பனித்தண்ணி இல்லாத டைம் பார்த்து இதை அடிச்சிடணும். 6 to 10க்குள்ளே அடிச்சிடணும். நல்ல ரிசல்ட் இருக்கு. பேன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரே இதில் அப்படியே அன்னைக்கு மறுநாளே அந்த ரிசல்ட் தெரிஞ்சுச்சு.
ஓகே.
பேன் எதுவுமே செடியில் இல்லை. நல்லா ஒரே நாளில் அந்த ரிசல்ட் தெரிஞ்சு, சாயங்காலமே அந்த ரிசல்ட் தெரிஞ்சுச்சு. ரெண்டாவது ரோஸ் வந்து கருகளை செய்யல, நல்லா தெளிவாகவும் இருந்துச்சு.
சரிங்க. இப்போ அடித்த பிற்பாடு நம்மளுக்கு எத்தனை நாளில் நம்ம மாற்றம் வந்து நல்லா தெளிவாக தெரிஞ்சுதுங்க?
நல்லா தெளிவாக தெரிஞ்சு பார்த்தா 3 நாளில் நல்ல ரிசல்ட் இருக்கு.
ம் ம்
3 நாள் தான். மற்ற விவசாயத்துக்கும் பயன்படுத்த, தக்காளி மற்ற மாதிரி செடி பயிர்களுக்கும் இதை பயன்படுத்தலாம். அது வந்து வருட பயிர், அதனால வந்து இது வந்து இதுக்கும் பயன்படுத்தலாம்.
ஆ
நல்லா இருக்கு, ரிசல்ட் இருக்கும், சுத்தமாக இருக்குது, பேனே இல்லை, பேன் இல்லை.
போயிடுச்சு.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 10 நாள் 15 நாளைக்கு எந்த தொந்தரவும் இல்லை. செடிக்குள்ள
ம் மலர் பயிர்கள்ல அதிகமாக பேன் இருக்கும் வெயில் காலத்தில், கோடை காலத்தில்.
பேன் இருக்கும்,
அதுக்கு வந்து பிளான்ட் வாரியர் நியூட்ரிகிரீன் கலந்து தெளிக்கிறப்ப உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிரும்.
நல்லா இருக்கு. நல்ல ரிசல்ட் இருக்குது. மல்லிகைப்பூலாம் நான் அடிச்சிருக்கேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணி அடிச்சாரு.
ம்.
நல்ல ரிசல்ட் இருக்குது. மல்லிகைப்பூக்கெல்லாம் நல்லா பெருவெட்டு இருக்குது.
ஓகே ஓகே ஓகேங்க.
ஆமாம், இப்போ அதாவது வியாபாரிகளே அதை வெயிட் பண்ணிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க அப்புறம் அவர் பூ வரட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி வாங்கி போகிறாரு.
ஓகே, சூப்பருங்க. இப்போ நீங்கள் வந்து போன முறை அதிகமான கோடை இருந்ததுங்க, நிறைய வெயில் இருந்து அதனால் பேன் வந்துருச்சு. அது மாதிரிக்கு பிளான்ட் வாரியர் நியூட்ரிகிரீன் காம்பினேஷன் கொடுத்துருந்தீங்க. இப்போ அட்டாக்கர் நியூட்ரிகிரீன் வாங்கியிருக்கீங்களா? இது எதுக்குங்க ஐயா வாங்கியிருக்கீங்க?
சார் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரளா வந்து பக்கம், மேற்கு தொடர்ச்சி மலை வந்து நம்மளுக்கு பக்கம்.
ம்.
நம்ம தேனி மாவட்டத்தை பொறுத்தளவு எங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து சாரல் விழுகும் கோடை காலங்களில்.
ஓகே ஓகே ஓகே.
அப்போ என்ன பண்ணோம்னா அந்த கோடை காலத்தில் மழை பெய்கிற டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புழுவினுடைய தாக்கம் அதிகமாக இருந்துச்சு.
சரிங்க.
அப்போ வந்து இந்த டாக்டர் தயாரிப்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அட்டாக்கர் அப்படின்னு ஒரு இது கொடுத்தாங்க.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நியூட்ரி கிரீன், அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூ வந்து நல்லா தளர்ச்சியாகும், இதழ்கள் அதிகமாகிறதுக்கும் பூ நல்லா கலர் வர்றதுக்கும் அந்த ரெண்டுமே வந்து அடிச்சுட்டு ஒட்டு பசை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு பசையும் கொடுத்தோம். அதுக்கு வந்து லிட்டருக்கு வந்து நம்ம அட்டாக்கர் வந்து ஒரு லிட்டருக்கு வந்து 2 மில்லி, நியூட்ரி கிரீன் வந்து 4 மில்லி லிட்டருக்கு. இதே இது அந்த ஒட்டு பசை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லிட்டருக்கு வந்து அரை மில்லி என்ற விதத்தில் வந்து நாங்கள் 7 7 7 7 டேங்க் வச்சு அடித்து தெளிச்சிருக்கோம்.
சரிங்க.
நல்ல ரிசல்ட் இருக்கு.
ஓகே.
புழு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு காலையில் அடித்தோம், மறுநாள் சாயங்காலம் விடிய காலம் பூ பறக்குவோம். பூ பறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா புழுனுடைய புழு பூரா எதுவுமே இல்லை, இறந்து போச்சு, பூராமே இல்லை.
ம். சரிங்க.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு நாள் கழிச்சிட்டு இந்த டானிக்குன்னு கொடுத்தாங்கல்ல, அது நல்லா ரிசல்ட். அந்த செடியினுடைய தளவு, அரும்பு எடுக்கிறது எல்லாமே அதனுடைய ரிசல்ட் தனியாக இருக்குது. எல்லா புழுவுமே பச்சை புழுவு, இந்த கூன் வண்டு புழுவு, அதில் இருக்க இந்த காய் துளைப்பான் புழு அந்த மாதிரி புழு மூணு வகையான புழு இருந்துச்சு.
ம். சரிங்க.
3 வகையான புழுவுமே காலியாயிருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை தான் கொடுத்து, இது வந்து நான் புழுவுக்கு வந்து இப்போ 2 டைம் எங்களுக்கு வந்து மழை வந்து விட்டு விட்டு பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால 10 நாளைக்கு ஒரு முறை வந்து கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ.
நல்லா ரிசல்ட் இருக்குது. ஆனால் மொத்த தடவை கொடுக்குறப்ப புழு இருந்துச்சு, ரெண்டாவது தடவை அவ்வளோவா தாக்கம் இல்லை.
ஓகே ஓகே. சரிங்க சரிங்க
புழுனுடைய இது வந்து கண்ட்ரோல் வந்து அதிகமாக இல்லை, தாக்கம் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு.
சரிங்க சரிங்க.
ரெண்டாவது தடவை ஒரு தடவை கொடுத்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னொரு தடவை கொடுத்து இப்போ நல்லா ரிசல்ட் இருக்குது. ஒரு புழு கூட செடியில் கிடையாது.
ஓகே. விவசாயிங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
விவசாயிங்க வந்து இந்த மருந்தை வாங்கி நல்லா பயன்படுத்துங்க.
ம்.
மேற்படி வந்து யூடியூப் சேனல்லாம் இதனுடைய இதெல்லாம் நிறையா வருது.
ம்.
அதெல்லாம் நீங்கள் அந்த இதை டாக்டர் இதை வந்து பயன்படுத்தி எல்லாரும் பயன்படுத்த கேட்டுக்கொள்கிறோம்.
ம். வளர்ச்சி தடைப்பட்டிருந்தது, நம்ம பூ வந்து நல்லா திரட்சியாக இல்லை, கலர் இல்லை, காம்பு இல்லை அப்படின்னு சொல்லி முதல்ல நானோ கிரீன் பயன்படுத்தியிருந்தீங்க, சிறப்பாக வந்திருந்தது. அதுக்கு அடுத்தபடியாக கோடை வெப்பம் அதிகமானதுனால உங்களுக்கு பேன் அதிகமாக இருந்ததுனால டாக்டர் பிளான்ட் வாரியரும் டாக்டர் நியூட்ரி கிரீனும் வாங்கி பயன்படுத்துகிறீங்க.
அட்டாக்கர் வாங்கி அடிச்சு
அந்த காம்பினேஷனில் அது சிறப்பாக வேலை செஞ்சதுன்னு சொல்லிக்கிறேன்.
சிறப்பாக இருந்துச்சு.
அதே மாதிரி ஆமாம், இப்போ வந்து கோடை மழை நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கேரளா ஷேடோ இருக்கிறதுனால இங்கே அதிகமாக மழை பொழிவு அதிகமாக இருக்கிறன்றதுனால இப்போ நிறைய குளுமை இருக்குது, நிறைய அதனால் நிறமாலியாக வர புழுக்களும் மேலே இருக்கிற உற்பத்தி ஆகிற புழுக்களும் வந்து அதிகமாக இருக்குன்றதுனால மலரை கடிக்கக்கூடிய புழுக்கள் அதிகமாக இருக்குன்றதுனால இப்போ வந்து டாக்டர் அட்டாக்கர் நியூட்ரிகிரீன் காம்பினேஷன் அடிச்சிருக்கீங்க 2 முறை, அதுவும் சிறப்பாக இருக்குதுன்னு இருக்கீங்க.
ரெண்டாவது புழுவுக்கு வந்து அட்டாக்கர் வாங்கி பயன்படுத்துகிறோம். குளுமை இருக்கும், சிறப்பாக இருக்கும்.
ஓகேங்க ஐயா, இதெல்லாம் அடித்த பிற்பாடு நம்மளுடைய தோட்டம் எப்படி இருக்குது?
அதனுடைய மற்ற ஆளுகளை என்னை வந்து பேசுகிற மாதிரி வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி நல்லா ரிசல்ட் இருக்குது. செடிகளும் நல்லா நல்ல வளர்ச்சி தன்மை, மற்றபடி இந்த இலை பழுக்கிறது செய்கிறது எந்த ஒரு நோய் தாக்கமோ சாம்பலோ எதுவுமே கிடையாது.
ஓகே ஓகே, நல்ல ரிசல்ட் இருக்குது.
நல்லா ரிசல்ட் இருக்குது, நல்ல ரிசல்ட் இருக்குது.
ஓகே, சிறப்பு.
மற்ற ஆளுகளை காட்டிலும் நம்ம ஈல்டு அதிகமாக தான் எடுக்கிறோம்.
ஓகே, விவசாயிக்கு அதுதானே தேவை, ஈல்டு இருக்குது.
ஆமாம், ஈல்டு அதிகமாக இருக்குது, மகசூல் அதிகமாக தான்.
சரி சரிங்க. மார்க்கெட்டில் நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம பூக்குன்னு ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்க கூட நிறையா விஷயங்கள் பேசுகிறப்ப சிறப்பாக விஷயங்கள் கன்வே பண்ணியிருக்கீங்க.
ஒரு இடம் இருக்குது, வந்து வெயிட் பண்ணி வாங்கிட்டு போவாங்க வியாபாரி.
கண்டிப்பாக அது பயனுள்ள தகவலாக விவசாயிகளுக்கு அமையும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம்.